ராமநாதபுரம் 13/5/2024. பதநீரை வெல்கம் ட்ரிங்க்ஸாக கொடுத்து அசத்திய ஓல்டு ஸ்டூடண்ட்ஸ், தித்திப்பில் திளைத்த ரிட்டையர்டு டீச்சர்ஸ். ராமநாதபுரம் மாவட்டம் சாயல்குடி அருகே உள்ள கன்னிராஜாபுரம் அரசு மேல்நிலைப்பள்ளி கடந்த 50 ஆண்டுகளுக்கு மேலாக சிறப்பாக இயங்கி வருகிறது. இந்த பள்ளியில் பயின்ற மாணவர்கள் அரசு துறை மற்றும் தனியார் துறைகளில் உள்ளூர் மற்றும் வெளிநாடுகளில் மிகுந்த உயர்நிலை பதவிகளில் வகித்து வருகிறார்கள். இந்த நிலையில் இந்த பள்ளியில் 1995ஆம் ஆண்டு முதல் 1999ஆம் ஆண்டு வரை பயின்ற முன்னாள் மாணவர்கள் ஆசிரியர்களின் ஒன்று கூடல் நிகழ்ச்சி நரிப்பையூர் தனியார் திருமண மகாலில் நடந்தது. இதில் கலந்து கொள்ள வந்த தங்களின் ஆசிரியர்களை வரவேற்ற முன்னாள் மாணவர்கள் ஆசிரியர்கள் மற்றும் ஆசிரியைகளை வரவேற்க இயற்கை பானமான பதநீரை வெல்கம் ட்ரிங்க்ஸாக கொடுத்தது அவர்களை குளிர்வித்தது மட்டுமின்றி நம்மால் மறக்கப்பட்ட இயற்கை சார்ந்த விஷயங்களை வருங்கால சந்ததியினருக்கு கொண்டு போய் சேர்த்திட வேண்டும் என்ற நோக்கத்திலும் மற்றும் வேதிப்பொருள் கலக்காத இயற்கை முறையில் கிடைக்கும் உணவு வகைகளையும் பானங்களையும் பருக வேண்டும் என்பதை வலியுறுத்தும் வகையிலும் முன்னாள் மாணவர்கள் பனை மரத்திலிருந்து கிடைக்கும் சுத்தமான பதநீரை பனை ஓலையை பாத்திரமாக்கி பிடித்து அதில் ஊற்றி அவர்கள் அனைவரையும் பருக செய்த சம்பவம் காண்போரை கவர்ந்திழுத்தது. இந்த 25ஆம் ஆண்டு சங்கம விழாவில் வெளி மாவட்டம், வெளி மாநிலம் மற்றும் வெளிநாடுகளில் இருந்தும் குடும்பத்துடன் வந்து முன்னாள் மாணவர்கள் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து தங்களின் முன்னாள் ஆசிரியர்களை கௌரவிக்கும் வகையில் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தியும் நினைவு பரிசுகள் வழங்கியும் பயின்ற காலங்களில் நடந்த சுவாரஸ்ய சம்பவங்களை அசை போட்டு பேசி ஒருவருக்கொருவர் நினைவுகளை பரிமாறிக்கொண்டனர்.
எவ்வளவு கஷ்டப்படுறாங்க. 15 சிந்த விட மாட்டாங்க, சும்மா இல்ல. கௌரிப்பார்கள் மாலை அணிவித்து.
கோப்பையினை அவர்களுக்கு பரிசாக அளித்து கௌரவப்படுத்துகிறார்கள். வருகின்ற நினைவு கோப்பையை பரிசளித்து பெருமிதம் கொள்கிறார்கள்.
அவர்களுக்கு நினைவு கோப்பையினை செல்வி இந்த நினைவு கோப்பையினை அவர்களுக்கு பரிசாக அளித்து கௌரவிக்கிறார்கள்.
அப்படி இருங்க, அப்படி இருங்க.